நடுவண் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து அனைத்துக் கட்சி பிரதிநிதிகளுடன் நடுவண் அரசு இன்று ஆலோசனை நடத்தியது. நடுவண் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் இரண்டு கட்டங்களாக நடத்தப்படும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் நாளை முதல் கூட்டத்தொடர் தொடங்குகிறது. இதனைத் தொடர்ந்து நாளை மறுநாள் பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடுவண் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் எட்டாவது முறையாக நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்கிறார். பின்னர் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி கூட்டத்தொடர் முடிவடைகிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது பகுதி கூட்டத்தொடர் மார்ச் பத்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் நான்காம் தேதி நிறைவடையும். இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாடாளுமன்ற இரு அவைகளிலும் நாளை உரையாற்றுகிறார். நாடாளுமன்ற இல்லத்தில் உள்ள மக்களவை கூட்டத்தில் இதற்கான கூட்டம் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரையின் மீது மூன்று நாட்கள் விவாதம் நடைபெறும். நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து ஆலோசிக்க இன்று நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. இதில் நடப்பு கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட உள்ள சட்ட முன்வரைவுகள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. நாடாளுமன்றம் சுமூகமாக செயல்பட எதிர்க்கட்சிகள் அனுமதித்தால் அனைத்து விவகாரங்கள் குறித்து எளிதாக விவாதிக்க முடியும் என்று கிரண் ரிஜிஜு கேட்டுக்கொண்டார்.